சுதந்திரத்துக்காக பெரிய புரட்சி செய்தவர் பாரதியார். ஆனால் கிறிஸ்தவ சமயத்துக்குள்ள மிகப்பெரிய ஒரு புரட்சி செய்து கொண்டிருப்பவர் பாதிரியார் அகஸ்தின் அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இப்போ சமீப நாட்களாக வர்ற செய்திகள்லாம் பார்த்தா சபைக்குள்ள இந்த பாலியல் தொல்லைகள், பாலியல் பலாத்காரம் ரொம்ப அதிகமாக போயிட்டு இருக்குது அப்படிங்கிற
ஆமாம் ஆமாம். பைபிள் ஒன்று போட்டிருக்கு, வேகிறதை பார்க்கிலும் விவாகம் பண்ணுகிறது நலம் அப்படின்னு போட்டிருக்கு. மதத்தை பரப்புவதில் தவறில்லை. பிடிச்ச ஒரு உணவு, அந்த உணவு வந்து சுந்தர் நீங்கள் சாப்பிட்டா உங்களுக்கும் நல்லா இருக்கும் தம்பி, நான் நினைக்கிறேன் தம்பி, ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு நான் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணது ஒன்றும் இது வந்து இப்போ நீங்கள் திருமாவளவன் ஐயா சொல்கிறாரு, சாதிய கட்டமைப்பிலிருந்து விடுதலை அடைய வேண்டும் என்னும் நோக்கத்தில் மதம் மாறுபவர்கள் கிறிஸ்தவத்தை தேர்வு செய்ய மாட்டார்கள் அப்படின்னு. விடுதலை சிறுத்தைகள் சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னென்னா, சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை, சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலைன்னு அடிக்கடி சொல்கிறாங்க.
மக்கள் விடுதலை. ஆமாம்,
ஆனால் அந்த சாதி ஒழிப்பை பற்றி சொல்லக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்கக்கூடியவர்களே என் கண்ணெதிர்க்க என்னுடைய தாழ்த்தப்பட்ட நண்பர்கள் இன்றும் கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள் சர்ச்சுக்கு உள்ளால. இந்த மண்ணினுடைய மக்கள் வந்து ஓஹோ நமக்கு இந்த ஒடுக்கப்பட்ட நிலைமையில் நம்ம கண்டினியூ பண்ண வேண்டிய தேவையில்லை, இப்போ இந்த துறமாறு சொல்லக்கூடிய மார்க்கத்துக்கு மாறினா நாம் விடுதலை அடையலாம் அப்படின்னு மாறினவங்க தான் எங்களுடைய நாகர்கோவில், திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த உள்ள மக்கள் எல்லாம் அன்னைக்கு மாறினவங்க தான்.
மூதாதையர்கள்.
இந்து சக்கிலியர் கிறிஸ்தவ சக்கிலியராக ஒரு ஓரமாக உட்காரு, என் செருப்பை தொடச்சிக்கிட்டு என் டாய்லெட்டை க்ளீன் பண்ணிட்டு ஒரு ஓரமாக உட்காரு, இது என்னால் சகிக்க முடியாது.
இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியோட சிறப்பு விருந்தினர் யாருன்னா ஃபாதரியார் நம்ம அகஸ்தின் ஐயா அவர்கள் இருக்காங்க. இவரை இதை விட சிறப்பாக சொல்லணும் அப்படின்னா, சுதந்திரத்துக்காக பெரிய புரட்சி செய்தவர் பாரதியார். ஆனால் கிறிஸ்தவ சமயத்துக்குள்ள மிகப்பெரிய ஒரு புரட்சி செய்து கொண்டிருப்பவர் நம்ம ஐயா ஃபாதரியார் அகஸ்தின் அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வணக்கம் ஐயா. எப்படியா இருக்கீங்க ஐயா?
நல்லா இருக்கேன்.
ஒரே சின்ன கேள்வி, மதம் மாறிட்டா ஜாதி ஒளிஞ்சிடும்னு சொல்றீங்க, அது சொல்லி தான் அப்படி மதம் மாத்துறாங்க.
ம்
பட் நீங்கள் ஒரு அமைப்பே வச்சிருக்கீங்க, ஜாதி மறுப்பு, கிறிஸ்தவ ஜாதி மறுப்பு இயக்கம் அப்படின்ட்டு.
ம் ம் ஆமாம்.
அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லையா? அதாவது மதம் மாறிட்டா ஜாதி ஒளிஞ்சிருதுன்னு சொல்றாங்க, நீங்க கிறிஸ்தவத்துக்குள்ளே ஜாதி மறுப்புன்னு சொல்றீங்க.
ம் இப்போ கிறிஸ்தவ சாதி மறுப்பாளர் இயக்கம் என்று ஒன்று தொடங்க வேண்டிய அளவுக்கு கிறிஸ்தவருடைய நிலைமை இருக்குதே, அப்போ மதம் மாறிட்டா சாதி ஒழிஞ்சிரும்னு சொன்னது தப்பு தானே அப்படின்னு சொல்ல வரீங்க.
ஆமா, அதுதான் கேட்குறேன்.
கரெக்ட். ஆக்சுவலாக ஆமாம், ஆக்சுவலாக வெள்ளைக்காரங்க இந்திய நாட்டுக்குள் வந்து இந்த மறைப்பரப்பு பணி செய்த பொழுது அவர்கள் ஜாதி பார்க்கவில்லை, அவர்கள் இனம் பார்க்கவில்லை, தோல் ஸ்கின்னுடைய டோன் அந்த கலர் பார்க்கவில்லை, அவங்க மொழி பார்க்கல.
ஏன்னா நீங்களே ஒரு உதாரணமா இருக்கிறீங்க. ம்
அவங்க நம்முடைய மொழியை கற்றுக்கொண்டார்கள்.
ம்
கற்றுக்கொண்டு இந்த மறைப்பரப்பு பணியை செய்தார்கள். இங்கே மேல் ஜாதி கீழ் ஜாதி என்று நாம் வித்தியாசம் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி அவர்கள் வித்தியாசம் பார்க்கவில்லை. ஏன்னா அவங்களுக்கு அது கிடையாது. அந்த சாதினாலே என்னன்னே தெரியாது. இப்போ நமக்கு எப்படி ஒரு ஆஸ்திரேலியாக்காரரையும் லண்டன்காரரையும் ஒரு அமெரிக்காக்காரரையும் பார்த்தா வித்தியாசம் தெரியாதோ, அதே மாதிரி அவங்களுக்கும் நம்ம எல்லாரும் ஒரே ஸ்கின் ஒரே மாதிரி தான் இருக்குது, நமக்கு அவங்க வித்தியாசம் ஒன்றும் தெரியல. மேபி கொஞ்சம் கருப்பாக இருக்கிறவங்கள கருப்பானவர்கள் அப்படி கண்டுபிடிச்சிருப்பாங்க, சிவப்பாக இருக்கிறவங்கள சிவப்பானவர்கள் அப்படி கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஆனால் ஜாதி அடிப்படையில் வர பிரிவுகளை அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியலை, அதனால அவங்க அதை ஏற்றுக்கொள்ளலை. இன்னும் சொல்லப்போனால் இந்த ராபர்ட் கால்டுவெல், ஜியு போப்பு, அப்புறம் இந்த ரேனியஸ் அப்படின்ற வெளிநாட்டிலிருந்து வந்த அருட்பணியாளர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்கா இந்த சாதியத்தை எதிர்த்து பேசியிருக்கிறாங்க.
ஜியு போ ஆ
அவருடைய வாழ்க்கை வரலாறை நான் நெட்டில் வாசிக்கும் போது அவங்க கடுமையாக எதிர்த்து பேசியது எல்லாத்தையுமே என்னால் வாசிக்க முடியுது. அப்போது அந்த மக்கள், இந்த மண்ணினுடைய மக்கள் வந்து ஓஹோ நமக்கு இந்த ஒடுக்கப்பட்ட நிலைமையில் நம்ம கண்டினியூ பண்ண வேண்டிய தேவையில்லை, இப்போ இந்த துறமாறு சொல்லக்கூடிய மார்க்கத்துக்கு மாறினா நாம் விடுதலை அடையலாம் அப்படின்னு மாறினவங்க தான் எங்களுடைய நாகர்கோவில், திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த உள்ள மக்கள் எல்லாம் அன்னைக்கு மாறினவங்க தான், மூதாதையர்கள்.
மூதாதையர்கள். மூதாதையர்கள்.
ஆமாம்.
ஓகே ஓகே. இப்போ என்ன கேள்வி அப்படின்னா, நீங்கள் ஜியு போப்பு, காடுவெல் இவங்கெல்லாம் ஒரு உதாரணம் சொன்னீங்க ஐயா.
ம்
பட் நம்ம தமிழக ஆளுநர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவங்கெல்லாம் வந்து மதத்தை பரப்ப தான் வந்தாங்க, நீங்கள் சொல்கிற மாதிரி மனிதநேயம், தீண்டாமை ஒழிப்பு இதுக்கெல்லாம் வரல, பியூர்லி அவங்க மதத்தை பரப்புறதுக்காக வந்தவங்க அப்படின்னு தமிழக ஆளுநர் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார்.
ம் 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 ம்
அதுக்கு என்ன பதில் சொல்ற?
நான் சொல்ல போகிற ஆன்சரை நினச்சி தம்பி சுந்தர் கூட நீங்கள் தப்பாக நினைக்கக்கூடாது.
ம்
மதத்தை பரப்புவதில் தவறில்லை.
அது ஓகே. அவர் ம்
ஒரு மனிதன் தான் விரும்புகின்ற, தான் ரொம்ப எனக்கு நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு ஐடியாலஜியை அடுத்தவங்களுக்கு பரப்புறது தப்பு கிடையாது. நான் விரும்புகின்ற ஒரு நான் வந்து பிடிச்ச ஒரு உணவு, அந்த உணவு வந்து சுந்தர் நீங்கள் சாப்பிட்டா உங்களுக்கும் நல்லா இருக்கும் தம்பி, நான் நினைக்கிறேன் தம்பி, ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு நான் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணது ஒன்றும் இது வந்து பயங்கரமான இது தேச துரோக குற்றமெல்லாம் ஒன்றும் கிடையாது.
அந்த உணவை வாயில வச்சு திணிக்கிறது தான் தவறு சொல்கிறீங்க.
அதுதான் தப்பு ஆக்சுவலாக, அது திணிக்கிறது தான் தப்பு ஆக்சுவலாக.
கண்டிப்பாக.
இப்போ நான் வந்து இயேசு கிறிஸ்துவனுடைய விழுமியங்களை வெள்ளைக்காரங்க பரப்புன மாதிரி நானும் பரப்பலாம், நீங்களும் பரப்பலாம். இன்னும் சொல்ல போனால் நான் எதற்காக அருட்பணிக்கு வந்தேன் என்றால், மார்க் 16ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் உலகெங்கும் சென்று படைப்புக்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்று சொன்ன இயேசு பெருமானுடைய அந்த கொள்கையை பரப்புரை செய்வதற்காகத்தான் நான் துபாயிலிருந்து இங்கே வந்திருக்கேன்.
ஆ
ஆக்சுவலாக நான் துபாயில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
துபாயிலேருந்து இங்கே வந்திருக்கீங்க.
துபாயில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது இறை அழைப்பு பெற்று நான் இங்கே வந்திருக்கிறேன். ஆக்சுவலாக இறை தூண்டுதலின் பேரில் நான் வந்திருக்கிறேன்.
ஆ
அந்த வேலையை நான் செய்யணும். ஆனால் இங்கே வந்ததுக்கு பிறகு பார்க்குறேன், இவங்க வெறும் இங்கே இருக்கிறவங்க நம்முடைய கோ ஒர்க்கர்ஸ் எல்லாம் பார்த்தா வெறும் மதமாத்தம் பண்ணி அவங்களை அடிமையாக வச்சுருக்காங்க,
இங்கே என்ன, இங்கே எப்படி இருந்தாங்களோ அதை அப்படியே மாற்றுறாங்க.
அப்படியே மாற்றி வச்சுருக்காங்க.
இங்கே இங்கே ஹிந்துன்னா அங்கே கிறிஸ்தவம்.
நீ இந்து சக்கிலியர், கிறிஸ்தவ சக்கிலியராக ஒரு ஓரமாக உட்காரு, என் செருப்பை தொடச்சிக்கிட்டு என் டாய்லெட்டை க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு ஓரமாக உட்காரு.
ஆ ம்
இது என்னால் சகிக்க முடியாது. இன்ஃபேக்ட் உலகியல் வழக்கப்படி, வர்ணாசிரம தர்மப்படி ஆகட்டும், இந்த இந்திய கலாச்சார வடிமங்கள் விழுமியங்கள் படி நான் ஒரு தாழ்த்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவன் அல்ல.
ஆ
நான் சாதியினால் ஒன்றும் பெருசாக ஒன்றும் பாதிக்கப்படலை, என் கண்ணால் ஒன்றும் நான் எங்கேயும் பார்க்கலன்னு வச்சுக்கிடுமே. தாழ்த்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர் இல்லாமல் இருந்தாலும் என் கண்ணெதிர்க்க என்னுடைய தாழ்த்தப்பட்ட நண்பர்கள் இன்றும் கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள் சர்ச்சுக்கு உள்ளால. இப்போ ஒரே சர்ச்சு, ஒரே தெருவில் ரெண்டு சர்ச்சு இருக்குது, சிஎஸ்ஐ சர்ச்சு.
சர்ச்சுக்குள்ள. ஆ
ஒன்று நாடாருடையது, இன்னொன்று நாடார் அல்லாதவருடையது.
இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாமே.
இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்ல இருந்திருக்கலாம், அது சொல்லலாம்.
இல்லை, அது ஒரு உதாரணம் சொல்கிறேன். கரெக்ட் தானே? இவங்க இந்து கோயிலில் இங்கே ரெண்டு பிரிவாக இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், இது ஆமாம் ஆமாம். இதில் என்னென்னா, கிறிஸ்தவர்கள் வந்து தாங்கள் பின்பற்றக்கூடிய கிறிஸ்தவர்களில் பெரும்பான்மையானவர்கள் ஏன் கிறிஸ்தவத்தை ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா, நாங்கள் அடைய வேண்டிய தண்டனையை, நாங்கள் செய்த தவறுக்கான தண்டனையை எங்களுக்கு கொடுக்காமல் இயேசு பெருமான் அடைந்தார் அப்படின்ற இந்த ஆன்மீக வரலாற்று உண்மையை நாங்கள் நம்புகிறோம். அதனால் நாங்கள் கிரைஸ்ட நம்புகிறோம்.
பாவங்களுக்காக ரத்தம் சுமந்து சிந்திய
ஆமாம், இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்தி மரித்தார் அப்படின்றதுனால அந்த ஒரு இதில் இருக்கிறதுனால இதில் ஏதாவது தப்பு நடந்தால் கூட பெருசாக ஒன்றும் இதை பற்றி பேச முடியாமல் மக்கள் லாக் ஆகி உட்கார்ந்துருக்காங்க. வெறும் சாதி ஒழிப்புக்காக வேண்டி மட்டும், சாதியத்திலிருந்து விடுதலை அடைய வேண்டும் என்னும் நோக்கத்தில் மட்டுமே இந்த தாழ்த்தப்பட்டவர்கள் கிறிஸ்துவிடம் வந்திருப்பார்களானால் என்னைக்கோ இவங்க கிறிஸ்தவத்தை விட்டு போயிருப்பாங்க.
அதுலேருந்து விலகி போயிட்டாங்க.
இப்போ நீங்கள் திருமாவளவன் ஐயா சொல்கிறாரு, சாதிய கட்டமைப்பிலிருந்து விடுதலை அடைய வேண்டும் என்னும் நோக்கத்தில் மதம் மாறுபவர்கள் கிறிஸ்தவத்தை தேர்வு செய்ய மாட்டார்கள் அப்படின்னு கிறிஸ்தவத்தை பற்றி ஓப்பனாகவே மீடியாவுக்கு அவர் பேட்டி கொடுக்குறார். யார்? திருமாவளவன் ஐயா. நான் கேட்குற கேள்வி என்னென்னா, அவர் சொன்னது வந்து 100% கரெக்ட். அப்போ
இப்போ ஐயா ஒரே டவுட், சாதியத்தை கிறிஸ்தவத்துக்குள் வந்தாலும் அந்த சாதியம் இருக்கிறது அப்படின்னு சொல்ல வராரு அப்படின்னா அப்போ அவர் வேற என்ன ஆப்ஷன் சொல்ல வராரு?
ஆமாம், அவர் வந்து சாதி ஒழியணுங்கிறதுக்காக, சாதிய விடுதலையிலிருந்து விடுபட வேண்டும் என்பதற்காக நீ கிறிஸ்தவத்துக்கு போகாதேன்னு அவர் சொல்ல வர்றார்.
போகாதேன்னு சொல்றாரு. ஓகே ஓகே.
இன்னைக்கு கூட அவர் கிறிஸ்தவ பேரவை அப்படின்னு ஒன்று தனியாக அந்த பேரவை வச்சிருக்காரு. ஆக்சுவலாக அவருடைய பிரிவு ஒன்று வச்சிருக்காரு, கிறிஸ்தவ பேரவை அப்படின்னு வச்சிருக்காரு.
அவரோட பிரிவு. ஓகே.
ஆக்சுவலி கிறிஸ்தவ சமூக நீதி பேரவை அப்படின்னு ஒன்று வச்சிருக்கிறார்.
ம்.
நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அந்த மக்கள்கிட்டயே நான் போய் கேட்குறேன், இந்த கிறிஸ்தவ சமூக நீதி பேரவையில் இருக்கக்கூடிய ஒரு ஆள்கிட்ட போய் உங்களால் உங்கள் சர்ச்சில் உள்ள நாடார் உங்களை கல்யாணம் பண்ணுவாங்களா அப்படின்னா இல்லை. இப்போ திருமாவளவன் ஐயாவை வந்து நீங்கள் எங்கே ப்ரோக்ராம், கிறிஸ்தவ ப்ரோக்ராமுக்கு கூப்பிட்டாலும் வருவார். கிறிஸ்தவ இந்த கிறிஸ்மஸுக்கு கேக் கட் பண்ண கூப்பிட்டா வருவார், அவரே கட் பண்ணுவார்.
ஆனால் அவரே திருமாவளவன் அவர்களே என்ன சொல்றாரு அப்படின்னா, சாதிய தீண்டாமையின் உச்சபட்சம் சனாதன தர்மம் அப்படிங்கிறாரு.
ம்
பட் அவரோட பிரிவுலேயே நீங்கள் இந்த மாதிரி இருக்குன்னு சொல்றீங்க, ஃபாலோ பண்றாங்க அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம். நீங்கள் சனாதனம் அதாவது அவர் அடிக்கடி விடுதலை சிறுத்தைகள் சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னென்னா, சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை, சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலைன்னு அடிக்கடி சொல்கிறாங்க.
மக்கள் விடுதலை. ஆமாம்,
ஆனால் அந்த சாதி ஒழிப்பை பற்றி சொல்லக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்கக்கூடியவர்களே ஒரு தங்களை விட கீழ் சாதி என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு சாதிக்கு கொடுக்கவோ எடுக்கவோ மாட்டார்கள்.
அதாவது அவங்க பிரிவுக்குள்ளே
இப்போ ஒரு எடுத்துக்காட்டு, இப்போ பறையர்னு ஒடுக்கப்பட்டவர்களுக்கு உள்ளாலேயே எடுக்கவும் மாட்டாங்க, கொடுக்கவும் மாட்டாங்க.
ஒடுக்கப்பட்ட ஒரு பிரிவுலேயே சொல்றீங்க. பட் அதை தானே சார், அதை தானே ஐயா ஃபர்ஸ்ட் ஒழிக்கணும்.
இல்லை, அப்படி இல்லைங்க ஐயா. ஃபஸ்ட்டு எதை ஒழிக்கணுங்கிறது முக்கியம் கிடையாது. முதல்ல வந்து சாதியினால் பாதிக்கப்பட்டவர்களே சாதி பார்க்கிறார்களே, அது தவறு அப்படின்றத புரிஞ்சுக்கணும்.
இல்லை, அது அந்த இதை நீக்கணும்லான்னு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் அவங்ககிட்ட இருந்து நீக்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆனால் எல்லாரும் தான் சாதியை ஒழிக்கணும், எல்லாரும் சாதியை வெறுக்கணும், எல்லாரும் சாதியை ஒழிக்கணும் முயற்சி பண்ணணும், மாற்று கருத்து கிடையாது.
அதில் மாற்று கருத்து இல்லை.
ஆனால் நான் சாதியினால் பாதிக்கப்பட்டிருக்கிறேனே, அப்போ நான் கண்டிப்பாக சாதி பார்க்கக்கூடாதுன்ற உணர்வு அவங்களுக்கு அதிகமாகவே வரணும். ஏன்னா அந்த பாதிப்பை உணர்ந்தவர்கள் அவர்கள்.
ஆமாம்,
இல்லை, அது தம்பி சொல்றது கரெக்ட்.
பாதிக்கப்பட்டவர்களே அந்த விஷயத்துக்குள்ள ஈடுபடுறாங்கன்னு சொல்றீங்க.
ஆமாம், எனக்கு இப்போ பெரிய பிரச்சனை என்னன்னா, சாதியினால் பாதிக்கப்பட்டவர்களே சாதி பார்க்கறது தான் பெரிய பிரச்சனையாக நான் ஃபீல் பண்ணுறேன்.
முதல்ல அவங்ககிட்ட
அவங்களே சாதி பார்க்குறாங்க, அவங்களே ஒருத்தர் ஒருத்தர் ஒடுக்குறாங்க, இழிவுபடுத்துகிறாங்க. ஒரு பையன் வந்து நாடார் வீட்டில் பொண்ணு கேட்டேனே தரமாட்டேன்றானே, என்ன ஜாதி வரி புடிச்சவனாகிறான் தெரியுமாண்ணா அப்படின்னு மெட்ராஸ் லாங்குவேஜில் அவர் கேட்டார். நான் சொன்னேன், ஏன் நாடார்கிட்ட போய் பொண்ணு கேட்டேன்? இல்லைண்ணா விடுதலை சிறுத்தைண்ணா, ஜாதி மறுப்புண்ணா, ஜாதி மறுப்பு அப்படின்னாரு. ஓகே, ஜாதி மறுப்பு அப்படின்னா உங்கள் தெருவுக்கு பக்கத்தில் தெருவில் அருந்ததியர்னு ஒரு கூட்டம் மக்கள் இருக்காங்க, அதில் ஏதாவது ஒரு பொண்ணை உன் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாமே, அது எப்படின்னா மாறுது? அது கஷ்டம், டோன் உடனே மாறுது.
அங்கே டோன் மாறுது.
அப்போது இவங்க என்னென்னா எப்படியாயிலும் மேலே வரணும்னு முயற்சி பண்ணுறாங்களே தவிர கீழே கிடக்கக்கூடிய ஒரு ஆளை மேலே கொண்டு வரணுங்கிற முயற்சி இங்கே யாருக்கும் கிடையாது. இப்போ நாடார் எப்படி ஒரு ஏகாதிபத்திய சிந்தையோடு இருக்கிறாரோ அதே மாதிரி தான் இந்த ஆதி திராவிடர்களும் ஏகாதிபத்திய சிந்தையோடு தான் இருக்கிறார்கள். ஒரு மேலே வரணும், நான் ஆட்சி பண்ணணும், நான் மேலே இருக்கணும் அப்படிதான் பார்க்குறாங்களே தவிர ஒடுக்கப்பட்டு நம்மளை விட அண்டர் ப்ரிவிலேஜ் தான் ஒருத்தன் கீழே இருக்கிறானே அவனை மேலே கொண்டு வரணுமே அப்படின்னு அவங்க அவங்க பார்க்கல,
அப்படின்னு கைப்பிடிச்சு தூக்கணுங்கிற எண்ணம் வரல.
வரல. That is very important. அதுதான் நான் இங்கே சொல்ல வந்தேன். ஆமாம்.
அருமையாக சொன்னீங்க.
ம்
இப்போ இந்த ஜாதி, இப்போ ஒரு பழமொழி சொல்லுவாங்க, என்ன அப்படின்னா, ஊரெல்லாம் அம்மனமாக போயிட்டு இருக்கும்போது நாம கோட் சூட் போட்டு போனால் நம்மளை பைத்தியக்காரன்னு சொல்லுவாங்க, நம்மளும் அம்மனமாக தான் போகணும் அப்படிம்பாங்க.
ம் ஆமாம் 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 ஆமாம்.
அதே மாதிரி 99% கிறிஸ்தவர்களே ஜாதி பார்க்குறாங்க.
சாதி பார்க்குறாங்க. ம்
நீங்கள் அதில் தனியாக ஒரு 1% இருந்துக்கிட்டு நான் ஜாதி மறுப்பு, ஜாதி ஒழிப்புக்குள்ளே பயணம் பண்ணுறீங்கன்னு சொல்கிறீங்களே, அது உங்களுக்கு எந்த விதமான எதிர்ப்பை கிளப்பி இருக்கு சார்?
ம் ஆரம்பத்தில் தம்பி, ஆரம்பத்தில் வந்து நான் பேசும்போது எல்லாம் என்னை ஸ்தம்பிச்சு நின்று பார்த்தாங்க, என்ன இவர் சாதி பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறாரு அப்படின்னு.
ம்
அதுக்கு பிறகு நான் பேச ஆரம்பித்ததுக்கு பிறகு இந்த அம்பேத்கரிஸ்டுகள், பெரியாரிஸ்டுகள், கம்யூனிஸ்டுகள், ஏத்திஸ்டுகள் எல்லாருமே கிறிஸ்தவத்தை ஓரந்தள்ள ஆரம்பிக்கிறாங்க.
ம்
எப்படின்னா சாதி அடிப்படையிலான இடஒதுக்கீடு, சாதி அடிப்படையிலான இன பிரச்சனைகள், அந்த பேதங்கள், அந்த ஒடுக்குமுறைகள், அடக்குமுறைகள், அந்த பாகுபாட்டு மனப்பான்மைகள் எல்லாம் ஒரு ஆள் கிறிஸ்தவத்துக்கு போனாலும் விடுதலை கிடையாது, அங்கேயும் இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்றத அம்பேத்கரிஸ்டுகளே ஓப்பனாக சொல்லும்போது தான் இவங்க மெல்ல யோசிக்கிறாங்க.
இருக்குது. ம்
ஆமாம் இல்லை, நம்ம இவ்வளோ காலமாக ஆர்எஸ்எஸ்காரங்களையும் பிஜேபிக்காரங்களையும் குறை சொல்லிக்கிட்டு உட்காந்துருந்தோம், சங்கி சங்கின்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம்.
பிளைண்ட்லியா?
ஆனால் இவன் கிறிஸ்தவ சங்கியாக தானே, நாமளும் கிறிஸ்தவ சங்கியாக தானே இருக்கிறோங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க.
அவனுக்கு பேர் பச்சை சங்கி,
அப்போ ஆமாம் ஆமாம், வெள்ளை சங்கியாக இருக்கிறாங்க. ஆக்சுவலாக அவங்க வந்து காவி சங்கி, இது வெள்ளை சங்கி.
வெள்ளை சங்கி, சாரி வெள்ளை சங்கி, சாரி.
ஆமாம் ஆமாம்
ஓகே ஓகே. இப்போது சமீப நாட்களாக வர்ற செய்திகள்லாம் பார்த்தா சபைக்குள்ள இந்த பாலியல் தொல்லைகள், பாலியல் பலாத்காரம் ரொம்ப அதிகமாக போயிட்டு இருக்குது அப்படிங்கிற செய்திகள்லாம்.
ஆமாம் ஆமாம். ஒரு ஃபாதர் கூட பண்ணார்.
அது கன்னியாகுமரியில் ஒரு ஃபாதர், அப்புறம் இதே கன்னியாகுமரியில் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி சபைக்குள்ளே இது விபச்சார விடுதி நடத்திருக்காங்கன்னு நான் பார்த்தேன், நியூஸ் பார்த்தேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓஹோ, தெரியல, அதை பற்றி நான் கேள்விப்படலை.
வெளியே இருக்கும்போது சபையாக இருக்குது, உள்ளே போனால் அது பாலியல் தொழில் பண்ணுற இடமா மாற்றி வச்சுருக்காங்க.
ஆ
இது எதை காட்டுது, என்ன மாதிரியான காட்டுது?
ஓஹோஹோ.
அதாவது ஒரு பாவ மன்னிப்பு கேட்க வந்த பெண்களை கூட பாலியல் ரீதியாக துன்புறுத்துற அந்த பாதிரியார், அந்த சபையை நடத்தக்கூடிய போதகரே அந்த மாதிரி பண்ணுறாங்க செய்தி கேட்கும் ரொம்ப வருத்தமாக இருக்குது ஐயா.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ என்னென்னா அந்த ஃபாதர் வந்து, நான் அதை திரும்பவும் ஏற்கனவே நான் கொடுத்த அந்த ஒரு செய்தி ஒரு சேனலுக்கு ஏற்கனவே நான் கொடுத்தேன். ஆக்சுவலாக அந்த ழகரம் வாய்ஸுங்கிற சேனலுக்கு நான் கொடுத்த ஒரு மெசேஜ் நான் திரும்ப உங்களுக்கு சொல்கிறேன்.
ஆ ஆமாம், ஓகே.
ஒரு ஆள் திருமணம் பண்ண வேண்டும்னு ஆசை வந்துச்சுதுன்னா இந்த உலகத்திற்கு அவர்கள் செய்ய வேண்டிய மிகப்பெரிய தொண்டு என்ன தெரியுமா? கல்யாணம் பண்ணிடணும். இது உலகத்துக்கு அவர்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய தொண்டு.
அந்த எண்ணம் வரும்.
ஏன்னா திருமணம் செய்வது தவறு அல்ல. ஏன்னா காம உணர்ச்சியை ஒரு மனிதனுக்குள்ளும் ஒரு மனுஷிக்குள்ளையும் வைத்ததே இறைவன் தானே.
ம்.
எதற்காக வைத்தார்? சந்ததியை பெருக்க வேண்டும் என்பதற்காக வைத்தார். அப்போ நம்மளை வச்சு கடவுள் வந்து சந்ததியை பெருக்க வேண்டும் என்பதற்காக எனக்குள்ளும் அந்த உணர்வை வைத்திருக்கிறார். அதை என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியலைன்ற பட்சத்தில் எங்கேயாவது போய் மூக்கு முறிஞ்சிக்கிட்டு பேரை கெடுத்துக்கிட்டு இருக்கிறத விடவும் ஒரு பொண்ணை கட்டி ஒதுங்கிடணும். பைபிள் ஒன்று போட்டிருக்கு, வேகிறதை பார்க்கிலும் விவாகம் பண்ணுகிறது நலம் அப்படின்னு போட்டிருக்கு.
அதுக்கு என்ன?
வேகிறது அப்படின்னா கல்யாணம் பண்ணாமல் உட்காந்துக்கிட்டு அந்த உணர்ச்சியை கட்டுப்படுத்த முடியாமல் உட்காந்துக்கிட்டு வெந்துக்கிட்டு இருக்கிறத விட, உள்ளுக்கு புழுங்கிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கிறத விட விவாகம் பண்ணுகிறது நலம் அப்படின்னு வேதாகமம் சொல்கிறது.
ம். இந்த உள்ளுக்குள்ளே புழுங்கிட்டு இருக்கு.
அப்படி சொன்ன உடனே ஒரு ஊழியக்காரர் சொல்கிறாரு, ஐயோ அது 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 மிகப்பெரிய பிரச்சனையாச்சே, கல்யாணம்னு ஒன்று பண்ணுனா மிகப்பெரிய பெரிய பிரச்சனைகளெல்லாம் தூக்கி சுமக்க வேண்டியிருக்குமே அப்படின்ட்டு.
வருமுன் காப்பு.
உடனே கிட்ட உட்காந்துருக்கவர் சொல்கிறார், வேகிறதை பார்க்கலும் சாகிறது நலம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். ஆக்சுவலாக அதாவது இப்போது மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்க, நம்முடைய ஆவி, ஆன்மா, உடல் எல்லாவற்றையும் நமது இறைவனுடைய துணையோடு கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும். அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்திருக்க முடியலைங்கிற பட்சத்தில் அந்த அந்த திருமணம் செய்து ஒதுங்கிடணும். இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபாதர் இருக்கிறாரு, ஸ்கேட் அப்படின்னு ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது.
ஸ்கேட் தெரியும், ராஜா பாளையங்கோட்டை, பாளையங்கோட்டை, திருநெல்வேலி.
ஸ்கேட் காலேஜ் பாளையங்கோட்டை பக்கத்தில், திருநெல்வேலி மாவட்டம். அது எந்த இடம்? கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய கருங்கல் என்ற ஊரில் துண்டத்து விளை அப்படிங்கிற இடத்தினுடைய பங்கு சாமியாராக இருந்தவர் தான் ஃபாதர் கிளீட்டஸ். இந்த ஃபாதர் கிளீட்டஸ் வந்து எனக்கெல்லாம் ஒரு ரோல் மாடல் மாதிரி இருந்தவர். நல்லா பாட்டெல்லாம் பாடுவார். சாதாரண ஃபாதர்ஸ் மாதிரி கிடையாது, ரொம்ப வித்தியாசமாக இருப்பார் அவர்.
ரொம்ப அன்பு, ரொம்ப அன்பு.
அன்பானவராக இருப்பார். ரொம்ப ரீசனபிளாக இருக்கும் அவருடைய ஃபெய்த்து, அவருடைய ஆக்டிவிட்டீஸ்லாம் பார்த்தா ரொம்ப அண்டர்ஸ்டாண்டபிளாக இருக்கும்.
ம்
ஆமாம். ஆனால் அவர் வந்து அவருடைய வாழ்க்கையில் திருமணம் செய்ய வேண்டும் என்று அவர் விரும்பினார்.
ம்.
அதனால் அவர் திருமணம் பண்ணினார். அந்த திருமணம் பண்ணதுக்கு பிறகு கண்டிப்பாக அந்த ஃபாதர் அப்படின்ற ஒரு பொறுப்பில் அவருக்கு இருக்க முடியாது.
முடியாது.
கத்தோலிக்க ஃபாதர் அப்படிங்கிற பொறுப்பில் இருக்க முடியாது.
கல்யாணம் ஆகிட்டா முடியாது நமக்கு.
முடியாது. அப்படிப்பட்ட ஒரு ஸ்ட்ரக்சரில் வந்து கத்தோலிக்க திருச்சபை கட்டமைக்கப்பட்டிருக்கிறது.
ஓகே.
ஆனால் என்னை பொறுத்தவரையில் ஒரு ஆள் திருமணம் ஆனாலும் ஊழியம் செய்யலாம் அப்படின்னு இருக்கிறது தான் கத்தோலிக்க திருச்சபையில் அப்படி ஒரு விங் இருக்கிறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
ஆக்சுவலாக கல்யாணம் பண்ணாலும் கர்த்தருடைய ஊழியத்தை செய்யலாம், இறைவனுடைய அருட்பணியை செய்யலாம் என்று ஒரு சட்டம், அப்படிப்பட்ட ஒரு திட்டம், அப்படிப்பட்ட ஒரு ஸ்ட்ரக்சர், அப்படிப்பட்ட ஒரு சிஸ்டம் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
கல்யாணம் பண்ணாலும் இதுக்கே உங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பாங்களே.
இருக்கலாம், எதிர்ப்பு தெரிவிக்கலாம். ஆனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு ஆள் எதற்காக இது திருமணம் செய்யாமல் இருக்கிறார்?
ஒரு ஆள் எதற்காக திருமணம் செய்யாமல் இருக்கிறாருங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம்.
அவருக்கு வந்து மனைவி பிள்ளைகளை பார்க்கவே நேரம் கிடையாதுங்க. அவங்களுக்கு கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டிய ஒரு நிமிஷம் கூட கிடைக்காது. அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில முழுவதுமாக அருட்பணியில் மூழ்கி விடுகிறார் அப்படின்றவர் தான் ஃபாதர்.
ஆமாம், வேற சிந்தனைகள் வராது.
கல்யாணம் பண்ணாமல் இருக்கிறார், வேற சிந்தனையே வராது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு கத்தோலிக்க ஃபாதர்களாகட்டும் கத்தோலிக்க கன்னியர்களாகட்டும் இவங்க எல்லாம் கல்யாணமே பண்ணாமல் இருந்து செய்யக்கூடிய அளவுக்கு பிஸியாக இருக்கிறாங்களா அப்படின்றது எனக்கு ஒரு சந்தேகமாக தான் இருக்குது.
ம். அவங்களே நீங்கள் சந்தேகப்படுறீங்க.
ஆமாம், எனக்கு அவ்வளவு தூரத்துக்கு இவங்க என்ன பணி செய்கிறார்கள்? ஸ்கூல், இப்போ ஒரு ஸ்கூல் நடத்துகிறாங்க, கன்னியர்கள் ஸ்கூல் நடத்துகிறாங்க, இது கல்யாணம் பண்ணவங்களே நடத்தலாமே.
ம். ஆமாம்.
இப்போ ஒரு ஃபாதர் பூசை வைக்கிறாரு அப்படின்னா கல்யாணம் பண்ணவங்களே பூசை வைக்கலாமே. எதுக்காக கல்யாணம் பண்ணாமல் இருந்தால் தான் அந்த ஆராதனையை நடத்த முடியும் அவங்க தீர்மானிச்சதுக்கு காரணம் என்ன? நீங்கள் வந்து ஒரு நிமிஷம் கூட உங்களுக்கு ஃபேமிலியை பற்றி யோசிக்கவே முடியாதுன்ற அளவுக்குன்னா நீங்கள் கல்யாணம் பண்ணாமல் இருக்கல ஒரு அர்த்தம் இருக்குது இல்லையா? இல்லைன்னா நாம் கல்யாணம் பண்ணாமல் இருக்க வைக்கிறதுல கடவுளுக்கு என்ன சந்தோஷம்?
போப்பே கல்யாணம் பண்ணாம தானே இருக்கிறார்.
அதான் நான் சொல்ல வரேன். அவருக்கு வேலை மேபி ரொம்ப பிஸியாக இருக்கிறாரு.
ஆ.
அவருக்கு வேலை ஒரு நிமிஷம் கூட தன்னுடைய ஃபேமிலிக்காக கொடுக்க முடியாதுங்க.
ஆ.
வாழ்க்கையினுடைய தன்னுடைய ஃபேமிலிக்காக வேண்டி மனைவி பிள்ளைகளுக்காக நேரம் ஒதுக்க முடியாதுங்கிற கட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆள் தான் இப்படிப்பட்ட தீவிரமான ஒரு ஊழியக்காரராக இருக்க முடியும், அருட்பணியாளராக இருக்க முடியும் நான் நினைக்கிறேன்.
ம்.
இப்போ இந்த சமயப்பணி செய்ய வந்தவர்கள் எல்லாரும் அவ்வளவு தூரத்துக்கு பிஸியாக இருக்கிறார்களா என்பது எனக்கு சந்தேகமாக இருக்கிறது. அதை வேணா நீங்கள் வேற யாராவது இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு எனக்கு மறுப்புரை சொல்ல விரும்புவார்களானால் I am prepared to come and discuss. எனக்கு ஏன்னா நான் கத்தோலிக்க திருச்சபை தான் என்னுடைய அடிப்படை திருச்சபை.
ம்.
என்னை இறைவனை சொல்லி வளர்த்தது முதல்ல இறைவன்னா யாருன்னு எனக்கு சொல்லி கொடுத்ததெல்லாம் கத்தோலிக்க திருச்சபை தான். ஆமாம்.
ஐயா, அந்த உங்களோட எல்லா போதனையிலும் நீங்கள் ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஜாதி மறுப்புங்கிற மாதிரியே சிலை வழிபாடு வந்து கிறிஸ்தவத்துக்கு எதிரானது அப்படின்னு சொல்கிறீங்க.
ம் ம்
பட் இன்னைக்கு ரொம்ப புகழ்பெற்று இருக்க வேளாங்கண்ணி, பனிமய மாதா, தூத்துக்குடி பனிமய மாதா, இங்கெல்லாம் சிலை வழிபாடு தானே பெரிய அளவில் ஒரு ஆராதனையாக பண்ணுறாங்களே.
ம் ம் ஆமாம். இப்போ ஆக்சுவலாக பிரதர், இப்போ இந்த சிலைகளை வணங்கக்கூடாது அப்படின்னு கடவுள் ஏன் சொன்னார்?
அதை ம். ம்.
சிலைகள் இப்போ யாதொரு சிலையையும் நிறுத்த வேண்டாம், உன் தேவனாகிய கர்த்தர் அதை வெறுக்கிறார் அப்படின்னு போட்டிருக்கு. இணைச்சட்டம் 16:22. அதே மாதிரி ஏசாயா 44:9 சிலைகளை வணங்குகிற யாவரும் வீணரே அப்படின்னு போட்டிருக்கு. ஆனால் இந்த சிலை அப்படின்ற வேர்டு அதை உருவாக்கக்கூடாதுன்னு கடவுள் ஏன் சொன்னார் அப்படின்னு நம்ம பார்த்துக்கணும்.
ம்.
ஆக்சுவலாக ஏன் அப்படி சொன்னார் அப்படின்னா, இணைச்சட்டம் 4ஆம் அதிகாரத்தினுடைய 15வது வசனத்திலே, ஓரேபு மலையில் நெருப்பி நின்று ஆண்டவர் உங்களோடு பேசிய அந்நாளில் நீங்கள் எந்த உருவத்தையும் காணவில்லை, எனவே மிகவும் எச்சரிக்கையாயிருங்கள், நீங்கள் அழிவுக்கு உள்ளாகாதபடி சிலைகளை செய்யாதீர்கள்.
ம்.
நீங்கள் கடவுளுடைய உருவத்தை பார்க்கல, எப்படி நீங்கள் கடவுளுக்கு உருவம் செய்ய முடியும் அப்படின்னு அவர் சொல்றார். அதுக்கு கீழே வரும்போது ஆண் அல்லது பெண், நிலத்தின் விலங்குகள் அல்லது வானத்து பறவைகள், தரையில் ஊர்வன அல்லது தரைக்கு கீழே நீரில் வாழும் மீன்கள், எந்த உருவத்திலும் சிலைகளை செய்யாதீர்கள். மேலும் வான் நோக்கி கண்களை உயர்த்தி கதிரவன், நிலா, விண்மீன்கள், வான் படைகள் ஆகிய நீங்கள் கண்ணால் காணும் பொருட்களுக்கு முன் மண்டியிட்டு வணங்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள். ஏனெனில் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் வானத்துக்கு கீழுள்ள எல்லா மக்களினங்களுக்கும் பணிபுரியவே அவற்றை ஏற்படுத்தினார். இதெல்லாம் மக்களினங்களுக்கு பணிபுரியத்தான் இந்த இந்த சந்திரன், சூரியன், நட்சத்திரங்கள் இதெல்லாம் மனுஷனுக்கு பணிபுரிவதற்காக உருவாக்கப்பட்ட வான் படைகள் என்று வேதம் சொல்கிறது. இப்போ கடவுளுடைய உருவத்தை பார்க்காமலே கடவுளுக்கு ஒரு சிலை எப்படி வைக்க முடியும், கடவுளுக்கு ஒரு உருவத்தை நீங்கள் எப்படி வரைய முடியும் அப்படின்னு கடவுள் கேள்வி கேட்கிறார். நீங்கள் சிலை வைக்காதீங்க, ஏன்னா நீங்கள் கடவுளுடைய உருவத்தை காணவில்லை அப்படின்னு கடவுள் சொல்ல வர்றாரு. ஆனால் இயேசு பெருமான் இந்த உலகத்துக்கு வந்தது பிறகு யாராக வந்தார் அப்படின்னா கடவுளுடைய ஒரு ஸ்தானாபதியாக வந்தார்னு மட்டும் கிடையாது, கடவுளுடைய வார்த்தையானவராக இந்த உலகத்துக்கு வந்தார். கடவுளுடைய வார்த்தையை கொண்டு வந்தவர்கள் இறைவாக்கினர்கள் என்ற தீர்க்கதரிசிகள். அவருடைய வார்த்தையை கொண்டு வந்தவர்கள், அவருடைய வார்த்தையை கடவுளிடமிருந்து கேட்டு இறை மக்களுக்கு சொன்னவர்கள் தீர்க்கதரிசிகள் என்ற இறைவாக்கினர்கள். ஆனால் இறைவனுடைய வார்த்தையாகவே இந்த மண்ணுக்கு வந்தவர் யார் என்றால் இயேசு பெருமான். இப்போ நம்ம ரெண்டு பேரும் முதல்ல நம்முடைய உங்கள் முகத்தை பார்க்கும்போது, நீங்கள் ரோட்டில் நின்று என்னை வரவேற்கும் போது பார்த்தீங்கன்னா சின்ன பையன் மாதிரி இருக்கீங்க, பேசும்போது ஏதோ பெரிய ஆள் மாதிரி, ரொம்ப வயசான ஆள் மாதிரி இருந்துச்சு பார்க்கும்போது, அந்த சத்தம் கேட்கும்போது.
ஐயோ,
அப்போ இதில் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய வார்த்தையைத்தான் என்கிட்ட சொன்னீங்க, உங்களை மதித்து நான் இந்த நேர்காணலுக்கு வந்திருக்கேன் இல்லையா, உங்களோட உடம்பை நான் பார்க்கல, உங்களுடைய பேக்ரவுண்ட் என்ன எதுவுமே தெரியல, உங்களுடைய வார்த்தையை மட்டும் கேட்டு நான் வந்திருக்கிறேன்.
குரல் உருவ பார்த்தல்
அதே மாதிரி இறைவன் தன்னுடைய வார்த்தையை ஒரு பர்சனாக இந்த உலகத்துக்கு அனுப்பினார்.
அவர் தான் இயேசு கிறிஸ்து.
கடவுள் அந்த கடவுள் தன்னுடைய வார்த்தையை ஒரு பர்சனாக, ஒரு நபராக இந்த உலகத்துக்கு அனுப்பினார். அவர் தீர்க்கதரிசி மட்டுமல்ல, இறைவாக்கினர் மட்டுமல்ல, கடவுளுடைய வார்த்தையானவராக வந்தார்.
ம்.
அப்போ அவர் கடவுளுடைய வார்த்தையானவருக்கு எவ்வளவு மதிப்புன்னா, கடவுளுக்கு எவ்வளவு மதிப்போ அவ்வளவு மதிப்பு கடவுளுடைய வார்த்தையானவருக்கு உண்டு. இப்போ நான் உங்களை சுந்தர்னு சொன்னீங்க, சுந்தருங்கிற வார்த்தை வந்து என் மனசுக்குள்ளால ஓகே முக்கியமான ஆள், நான் அவருடைய நேர்காணலுக்கு நான் போய் ஆகணும் அப்படின்னு நான் உங்களை மதித்ததுக்கு காரணம் உங்களுடைய முகத்தை பார்க்காமலேயே உங்களுடைய பேக்ரவுண்டு, நீங்கள் அம்பாசமுத்திரத்தில் எந்த ஊர் எனக்கு ஒன்றுமே தெரியாது.
பார்த்து
ஆனால் நான் உங்களுடைய வார்த்தையை மட்டும் மதித்து உங்களிடம் நான் இந்த உங்களுடைய இந்த பணிக்காக நான் வந்திருக்கிறேன், இந்த நேர்காணலுக்கு வந்திருக்கிறேன்.
நேர்காணல்.
அப்போ உங்களுடைய வார்த்தையை நான் மதித்தேன் பார்த்தீங்களா? அதே மாதிரி கடவுளுடைய வார்த்தையை மதித்து கடவுளிடம் சரணடைகக்கூடிய அந்த ஒரு தன்மையை உருவாக்குறதுக்காக தான் வார்த்தையானவரை இந்த உலகத்துக்கு அனுப்பினார். வார்த்தையை மட்டும் மனிதனுக்கு அனுப்பியதில்ல, வார்த்தையானவராக இந்த உலகத்துக்கு வந்தார். வார்த்தை வந்ததல்ல, தீர்க்கதரிசிகளிடம் வந்ததில்லை, வார்த்தையானவராக வந்தவர் இயேசு கிறிஸ்து.
செய்தியை கொண்டு வந்தவர்.
இல்லை, செய்தியை கொண்டு வந்தவங்க எல்லாம் தீர்க்கதரிசிகள்.
ஆ ஆ செய்தியாகவே வந்தவர்.
செய்தியாகவே வந்தவர் இயேசு கிறிஸ்து. அந்த செய்தியாகவே, செய்தியே மனித வடிவில் வந்து பிறந்தது மரியாளின் வயிற்றில்.
ம்
அப்ப அவர் யார் அப்படின்னா, கடவுளுக்கு எவ்வளவு மதிப்புண்டோ அவ்வளவு மதிப்பு கடவுளுடைய வார்த்தைக்கு உண்டு. இப்ப நான் உங்கள்கிட்ட சொல்றேன், தம்பி எழும்புங்கன்னு சொன்னா நீங்க எழும்புவீங்க, நீங்க உட்காருங்கன்னு சொன்னா நீங்க உட்காருவீங்க.
ம்
ஏன் காரணம் என்ன?
மரியாதை,
ஐயா எழும்ப சொன்னா கண்டிப்பா ஏதாவது ஒன்று இருக்கும் அப்படின்னு என்ன நீங்க மதிச்சு எழும்பி உட்காருறீங்க இல்லையா?
ஒரு மரியாதை.
அப்ப மரியாதை. அப்ப எனக்கு எவ்வளோ மரியாதை உண்டோ அவ்வளோ மரியாதை என் வார்த்தைக்கு உள்ள இருக்குது. அதனால தான் நீங்க எழும்புறீங்க. நான் எதை செய்தாலும் என் வார்த்தையை பயன்படுத்தி செய்கிறேன். அதே மாதிரி இறைவன் தன்னுடைய வார்த்தையானவரை இந்த மண்ணுக்கு அனுப்பி இந்த செயலை செய்திருக்கிறார்கள். அப்ப அந்த வார்த்தையானவருக்கு எவ்வளவு மதிப்புண்டோ அவ்வளவு மதிப்பு இறைவனுக்கு உண்டு. அப்ப இறைவனுடைய உருவத்தை மக்கள் பார்க்காமல் இருந்தாலும் இந்த வார்த்தையானவருடைய உருவமாகிய இயேசுவினுடைய உருவத்தை ரொம்ப பேர் பார்த்துருக்குறாங்க. அவர் என்னென்ன பணி செய்தார்கள் அதை வந்து ஓரளவுக்கு அந்த டிசைன் பண்ணி அவ்வளவுக்கு மனசுக்குள்ளே கெஸ் பண்ணி ஒரு பாவியை கட்டி பிடிக்கிற மாதிரி, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சகேயு அப்படின்ற ஒரு அந்த ஒரு ஆளை அவர் சந்திக்கிறார் இல்லையா, அத்தி மரத்துக்கு மேலே உட்காந்துட்டு இயேசுவை பார்க்க வகை தேடினார் அப்படின்னு சொல்லலாம். அப்போ அந்த ஆளை அவர் ஏற்றுக்கொள்கிற மாதிரிப்பட்ட ஒரு சீனை ஒரு ஆள் பார்க்கும்போது இதை பார்க்குறவங்களுக்கு என்ன தோணுவோ, இயேசு பாவிகளை ஏற்றுக்கொள்கிறார் இல்லை, விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணை பார்த்து சொல்கிறார், நீ போய் இனி பாவம் செய்யாதேன்னு சொல்கிறாரு. அப்போ எல்லாம் பார்க்கும்போது ஓஹோ, நல்ல ஒரு வழிகாட்டி, பாவம் செய்தவர்களை வந்து அவர் வந்து ஒடுக்காம, பாவம் செய்தவர்களுக்கு தண்டனை கொடுக்காம, இனிமேல் பாவம் செய்ய முடியாதபடிக்கு அன்பு பிழம்பாக இயேசு கிறிஸ்து நிற்கிறாரேன்னு அந்த படத்தை பார்க்கும்போது நம்ம மனசுக்குள்ளால ஒரு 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 அன்பு அவருக்கு மேலே உருவாகுது. இப்போ நம்ம படிக்கிறோம், வாசிக்க தெரிஞ்சவங்க ஓகே, வாசிக்க தெரிஞ்சவங்களே வீடியோவை பார்க்கும்போது வித்தியாசமாக இருக்குது இல்லையா?
ஆமாம்.
ஸோ இப்போ இயேசு கிறிஸ்துவனுடைய ஒரு உருவத்தை படமாக வரைகிறதும் அதை வீடியோவாக எடுக்கிறதும், இப்போ ரெண்டு பேர் நடிக்கிறாங்க, ஒரு ஆள் இயேசுவாக நடிக்கிறாரு, பேஷன் ஆஃப் கிரைஸ்ட்னு ஒரு படம், அந்த படத்தை பார்த்து எத்தனையோ பேர் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டாங்க.
வந்து
நடித்தவர் பைசா வாங்கிட்டு போயிட்டார், ஆனால் படத்தை பார்த்தவங்க ரொம்ப பேர் இயேசுநாதரை ஏற்றுக்கொண்டாங்க, இம்ப்ரெஸ் ஆகி ஏற்றுக்கொள்கிறாங்க.
இம்ப்ரெஸ் ஆகி.
ஸோ அதனால வந்து ஒரு வீடியோவில் இயேசு கிறிஸ்துவை ஒரு படமாக வரைவதற்கோ வீடியோவாக நடிப்பதற்கோ உரிமை உண்டென்றால் ஒரு சிலையாக ஒரு ஆள் வச்சிருக்காரு அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய தவறுன்னு என்னால் சொல்ல முடியல ஆக்சுவலாக. ஏன்னா இயேசு கிறிஸ்து எந்த நோக்கத்துக்காக வந்தார் அப்படின்னா அன்பை சொல்ல வந்தார். அவர் சிலை வைக்காத சிலை வைக்காதுன்னு சொல்ல வரல ஆக்சுவலாக. எதுக்காக சிலையை வைக்கக்கூடாது? கடவுளுக்கு உருவம் இல்லை. ஆனால் உருவமில்லாத கடவுள் உருவமாக இயேசு கிறிஸ்துடைய உருவத்தில் வந்திருக்கிறார். என்னை கண்டவன் பிதாவை கண்டான்னு சொல்றாரு. அது வந்தவர் பிதாவாகிய தேவன் தான் சொல்ல வரல, பிதாவாகிய தேவனுடைய வார்த்தையானவராக வந்திருக்கிறார். ஆக எனக்கு கடவுளை காமிச்சு கொடுத்ததே இயேசுநாதர் தான். ஆக இயேசுடைய ஒரு படத்தை படமாகவோ ஒரு சிலையாகவோ வைத்திருப்பது எனக்கு ஒன்றும் ஒரு பெரிய தவறாக தெரியவில்லை. எனக்கு தெரிஞ்சு சிவபெருமானுடைய படம் வைப்பதோ சிலை வைப்பதோ அல்ல எனக்கு தவறு. எனக்கு தவறாக தெரிகிறது அது கிடையாது. அப்படி பார்த்தா எங்கள் அப்பாவுடைய படமும் வைக்கக்கூடாது, எங்கள் அப்பாவுடைய சிலையும் வைக்கக்கூடாது, அது நான் சொல்ல வரல. பெரியாருடைய சிலையும் வைக்கக்கூடாது, காமராஜர் சிலையும் வைக்கக்கூடாது. நான் அப்படி சொல்ல வரல. நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, எனக்காக மரித்த இயேசு கிறிஸ்துவுடைய கான்செப்ட்ல இருந்து, உலகத்தை படைத்த ஒற்றை கடவுள் அப்படிங்கிற அந்த கான்செப்ட்ல இருந்து நம்மை விலக்கி வேற எதுக்கோ இந்த ஆன்மீகம், ஏதோ ஒரு ஆன்மீகம் நம்மை விலக்கி கொண்டு போகுமானால் அந்த ஆன்மீகம் தான் சிலை வழிபாடு என்று நான் கற்றுக்கொள்கிறேன். ஆக்சுவலா நீங்க கொலோசியர் 3ஆம் அதிகாரத்தினுடைய 5வது வசனத்துல பார்த்தீங்கன்னா, ஆகவே உலகப் போக்கிலான உங்கள் இயல்புக்கு உரிய பரத்தைமை, ஒழுக்கக்கேடு, கட்டுக்கடங்காத பாலுணர்வு, தீய நாட்டம், சிலை வழிபாடான பேராசை ஆகியவற்றை ஒழித்து விடுங்கள். சிலை வழிபாடான பேராசை அப்படின்னா பேராசை என்னது? சிலை வழிபாடு. இப்ப நீங்க கடவுளிடமிருந்து நம்மை பிரித்து வேற எதையோ ஒண்ணுகிட்ட நம்மளை முழுசா சரண்டர் பண்றோம்னா அதுதான் சிலை.
ம்.
உண்மையான கடவுளிடமிருந்து நம்மை பிரித்து வேற ஏதோ ஒன்று. ஒரு எடுத்துக்காட்டு, கடவுளுக்கு நான் டெய்லி கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை மொபைலுக்கு நான் கொடுத்தேன்னா மொபைல் தான் எனக்கு சிலை. பணத்தை கடவுளாக கும்பிட்றவங்க இருக்காங்க, லாபம் எழுதி வச்சுக்கிட்டு பணத்தை கடவுளாக கும்பிடுறாங்க இல்லையா, அவங்களுக்கு சிலை பணம் தான்.
ஆமா. லக்ஷ்மி.
லட்சுமி அது அது வந்து சிலை.
ஆ. ஆ.
நீங்க வந்து கடவுளிடமிருந்து நம்முடைய ஃபோக்கஸை மாற்றி வேற எதுக்கோ கொண்டு போயிட்டோம். என்னுடைய மகள் எனக்கு சிலையாக இருக்க முடியும், என் மனைவி சிலையாக இருக்க முடியும், என்னுடைய நண்பர்கள் சிலையாக இருக்க முடியும்.
அவர்கள்
கடவுளிடமிருந்து கடவுளுக்கு நான் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்திலிருந்து என்னை பிரித்து கொண்டு போகக்கூடிய எல்லாமே சிலை தான். ஆக இப்ப இயேசு கிறிஸ்துவனுடைய தாய் வேளாங்கண்ணி மாதா அப்படின்ற அந்த சிலையை அவங்க வச்சிருக்காங்கன்னா, ஒரு சிலையை வைத்திருப்பது, படத்தை வைத்திருப்பது எனக்கு ஒரு பெரிய தப்பு மாதிரி தெரியல. மேபி இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ப்ராட்டஸ்டன்ட்டுகள் எனக்கு மேலே மேபி பெரிய இதெல்லாம் சொல்லலாம், ஐயோ எப்படி நீங்கள் இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு. நான் பைபிளை வாசிக்கும் போது என்னுடைய கருத்து இது ஏன்னா, நீங்கள் கெருபீன்கள் சேராபீன்கள் அப்படி எல்லாத்தையுமே சுத்த பொண்ணில் செஞ்சு வச்சுருக்காங்க அந்த ஆசரிப்பு கூடாரத்தில் பழைய உடன்படிக்கை நாட்களில். இப்போ எப்படி இந்து கோயிலில் அதெல்லாம் பிராகாரம் அது இதெல்லாம் இருக்குல்ல, அதே மாதிரி பழைய உடன்படிக்கை நாட்களில் வச்சுருக்காங்க. நீங்கள் பைபிள் வாசித்து பார்த்தா தெரியும். அந்த அந்த நந்தி இருக்கக்கூடியதுன்னா என்னது அப்படின்னா, பலியிடக்கூடிய பலிபீடம் தான் நந்தி இருக்கக்கூடிய இடம்.
பலிபீடம்.
அங்கே தான் அந்த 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 காளையை வச்சு வெட்டுவாங்க, அதை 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 பலியிடுவாங்க.
ம். ம்.
இப்போ என்ன அப்படின்னா, சிலை வழிபாடு என்பதனுடைய அர்த்தம் கிறிஸ்தவர்களை முழுமையாக புரிந்து கொள்ளவில்லையோ அப்படின்னு நான் கிறிஸ்தவர்கள் மேலேயே ஒரு சின்ன சந்தேகம் எனக்கு இருக்குது.
இல்லை, நீங்கள் சொன்ன விஷயம் வந்து கிறிஸ்தவர்கள் மீதே உங்களுக்கு சந்தேகம் இருக்கான்னு கேட்டீங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, கிறிஸ்தவர்கள் வந்து அவங்க ஒரு வழிபாடை பின்பற்றாங்கன்னு வச்சுக்கலாம்.
ம் ம்
இந்த வசனத்திலே வந்து சிலை வழிபாடு எதிரானதுன்னு கிறிஸ்தவத்துக்கு எதிரானு சொல்கிறீங்க.
ம் ம் ம்
இதை படித்து அந்த போதனை பண்ணுற ஃபாதரியார் அந்த ஆயர்மார்கள் எத்தனை அதுக்கு பூஜை புனஸ்காரம் பண்ணிட்டு இருக்காங்க.
அப்படி இல்லை, அதை வந்து அவங்க, நான் அதான் திரும்ப சொல்கிறேன் தம்பி, அதாவது உங்களுக்கு புரியலன்னு நினைக்கிறேன்.
ம். ஆ.
நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, சிலைகளை வணங்காதே அப்படின்னு கடவுள் ஏன் சொன்னார் அப்படின்னா, சிலைகளை வைக்கக்கூடாதுங்கிறதுக்காக அல்ல.
கவனத்தை டைவர்ட் பண்ணக்கூடாது.
அந்த கடவுளுக்கு நம்ம கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்திலிருந்து ஏதோ ஒரு சிலைக்கு போய், ஓ இதுதான் நம்ம இதான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இஸ்ரவேல் மக்கள் வந்து அந்த தங்களை வழிநடத்தி வந்த உருவமற்ற ஒரு பொருள், உருவமற்ற அந்த அந்த பரம்பொருள், உருவமற்ற அந்த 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 அரூபியாக இருக்கக்கூடிய அந்த கடவுள் அவங்களை வழிநடத்தி வந்தார். ஆனால் அப்படி நடத்துவதற்கு மீடியேட்டராக இருந்த மோசே அந்த மக்களை விட்டு கொஞ்ச நாள் ஆப்சண்ட் ஆன உடனே இந்த மக்கள் வேற எதையோ ஒன்று தேடுறாங்க. எங்களை வழிநடத்தி போட்டிருக்க ஒரு காடு வேணும் அப்படின்னு பசுவை செஞ்சு வைக்கிறாங்க.
ஆ ஓகே ஓகே. ஆ
அந்த பசுவை வந்து அவங்க கடவுளாக வணங்க ஆரம்பிக்கிறாங்க.
ம்
நான் என்ன ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னா, அதை வணங்கிய ஒரு கூட்டம் மக்கள்ல லேவியர்கள்னு ஒரு கூட்டம் மக்கள் இருந்தது. லேவி மக்கள் வந்து அதை வணங்கினார்கள் அப்படின்னு பார்க்குறோம்.
ம்
ஆக்சுவலாக அந்த செஞ்சவரும் லேவியர் ஆரோன் அப்படின்ற லேவி கோத்திரத்துக்காரர் தான் அதை செஞ்சார்.
ம்
அதில் ஒரு கூட்டம் மக்கள் தான் இந்தியாவுக்கு வந்து ஆரியர்களோடு கலந்து வந்திருக்க வேண்டும், அவங்க தான் இந்த பசு வணக்கத்தை கூட கொண்டு வந்திருக்க வேண்டும் அப்படின்னு.
அதை தான் நான் கேட்கணும்னு நினச்சேன்.
ஆமாம், அந்த பசு வணக்கத்தை அவர்கள் தான் கொண்டு வந்திருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன் ஆக்சுவலாக.
ஆ கோமா தான்.
ஆமாம், கோமாதா வணக்கம், ஆமாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆமாம்.